தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து 5 பஞ்சாயத்தைச் சேர்ந்த 25க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகை. தூத்துக்குடி மாநகராட்சி அருகே உள்ள புதூர் பாண்டியாபுரம், சில்லாநத்தம், மாப்பிள்ளையூரணி, அய்யனடைப்பு, கோரம்பள்ளம், மறவன்மடம், முள்ளக்காடு ஆகிய 7 பஞ்சாயத்துக்களை தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து சில்லாநத்தம், கோரம்பள்ளம், புதூர் பாண்டியாபுரம், முள்ளக்காடு, அத்திமரப்பட்டி, அய்யனடைப்பு உள்ளிட்ட பஞ்சாயத்தை சேர்ந்த சுமார் 25 மக்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இன்று முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பஞ்சாயத்தை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது, அவ்வாறு இணைத்தால் தங்களுக்கு 100 நாள் வேலை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு சலுகை இல்லாமல் பாதிக்கும் சூழ்நிலை ஏற்படும். மேலும் வீட்டு வரி, தண்ணீர் வரி உள்ளிட்ட வரிகளும் உயர வாய்ப்புள்ளது. அங்கு வசிக்கும் பொதுமக்கள் ஏராளமானோர் விவசாய கூலி தொழிலாளர்கள். எனவே மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
தூத்துக்குடி மாநகராட்சியோடு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு பஞ்சாயத்துகளை இணைப்பதாக அறிகிறோம், செய்தி அறிகிறோம். இப்போ முள்ளக்காடு பஞ்சாயத்து எங்கள் ஊர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே சின்ன கிராமம், சின்ன பஞ்சாயத்து. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற 2 பஞ்சாயத்துல மாப்பிள்ளூர்னு முள்ளக்காடு தான் சின்ன பஞ்சாயத்து. இதுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா எல்லாமே தினக்கூலி, உப்பள வேலைக்கு போறவங்க, விவசாயத்துக்கு வேலைக்கு போறவங்க, தினக்கூலிகள் தான் அதிகமா இருக்காங்க, அதிகமா மக்கள் இருக்காங்க. இதுல வந்து மாநகராட்சியோட எங்களை இணைக்கும் போது வரி தான் அதிகமா சுமையாகும். இதுல ஆனா மாநகராட்சியால பயன் என்பது பெரிதா இல்லை, ஃபுல்லாவே வரி சுமை தான் அதிகமாகுது. இப்போ எங்க ஏரியா பாத்துக்கிட்டீங்கன்னா சுத்தி உப்பளம் சார்ந்த மக்கள் தான் தொழிலாளர். பொட்டக்காடு பார்த்தீங்கன்னா எல்லாமே உப்பளத்துக்கு போற ஆட்கள் தான். வயக்காடு. இப்ப வடிகால் பாத்தீங்கன்னா வடிகாலே பெருசா எங்க ஏரியாக்கெல்லாம் இல்லை. இப்போ அத்திரப்பட்டி முள்ளக்காடு பகுதி பார்த்தா வடிகாலே இல்லாம இருக்கு. இப்படிம்போது எங்க பஞ்சாயத்து தலைவர் வந்து எங்க ஊர் ஆளை சேர்ந்தவங்கிறதுனால நாங்க எதனால ஈஸியா அணுக முடியுது, எங்க பிரச்சனைகளை சொல்ல முடியுது, உடனே தீர்த்து வைக்காங்க. இதே மாநகராட்சியை தர வரும்போது நாங்க தூத்துக்குடிக்கு அலையணும், பெரியவங்களால முடியாது. இந்த மாதிரி சிரமங்கள்லாம் நிறைய இருக்கு. இதனால எங்க ஊரை பொதுமக்கள் எல்லாரும் திரண்டு வந்திருக்காங்க. ஆமா, திரண்டு வந்திருக்காங்க. இது போக வரி சுமை கூடுது. பத்திரப்பதிவு பாத்தீங்கன்னா ஒரு 4 சென்ட் இடத்துக்கு இப்போ பஞ்சாயத்துக்குள்ளனா அனுமதி வந்து சீக்கிரம் அங்க வாங்கிடலாம். இதே ஒரு மாநகராட்சியில போய் ஒரு 4 சென்ட்ல நான் வீடை கட்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து வளர்ச்சி கட்டண நிதின்னு சொல்லி சென்ட்டுக்கு 20,000 ரூபா. அப்ப 4 சென்ட்டுக்கு அவனுக்கு அதுக்கு 1 லட்சம் ரூபா. அது போக வேக்கம் டாக்ஸ் எம்டி லேண்ட் தீர்வு போடுறாங்க, அதுக்கு ஒரு அமௌண்ட். இப்படி மேலும் மேலும் மாநகராட்சியை போகும்போது வரிகள் தான் அதிகமாகிட்டே வரும். இப்ப நாங்க நார்மலா இருக்க தினக்கூலியோ அளத்துக்கு வேலைக்கு போறவங்களோ விவசாயிகளுக்கோ அப்படி போட்டாங்கன்னா அவனால நார்மலான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதனால எங்க ஊர் வந்து பஞ்சாயத்தா தான் இருக்கணும், மாநகராட்சியை தர கூடாது. அதுக்கு வந்து எங்க ஊர் மக்கள் வந்து எல்லாருமே டோட்டல் கிட்டத்தட்ட எல்லாருமே பொட்டக்காடு முள்ளக்காடு போய் சேர்ந்து எல்லாருமே ஊரே வந்திருக்காங்க. இது வந்து கலெக்டர் வந்து ஒரு நல்ல முடிவை எங்களுக்கு செஞ்சு தரணும்னு கேட்டுக்கிறோம். இது செஞ்சு தராத பட்சத்துல மேலும் எங்க ஊர் மக்கள் வந்து போராட்டம் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க.
தூத்துக்குடி மாவட்டம் கோரம்பள்ளம் கிராம ஊராட்சிக்குட்பட்ட வடக்கு காலாங்கரை கிராமம் சுமார் 250க்கும் மேற்பட்ட பட்டியலின தேவேந்திர குல வேளாளர் மக்கள் விவசாயம் செய்து வாழ்ந்து வருகின்றார்கள். மேற்படி கிராமம் கோரம்பள்ளம் கிராம ஊராட்சியை நம்பி வாழ்ந்து வந்தது. மேற்படி கிராம பகுதி அனைத்தும் விவசாய சுமார் 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாயம் செய்து வாழ்ந்து வருகின்றார்கள். மேற்படி பகுதிகள் கிராமம் அனைத்துமே விவசாயத்தை சுற்றி அமைந்துள்ளது. மேற்படி கிராமம் தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்கும் பட்சத்தில் மேற்படி கிராமத்தின் விவசாய நிலங்கள் மற்றும் விவசாயங்கள் அனைத்தும் பாதிப்பு அடையக்கூடும், அவர்களின் வாழ்வாதாரங்கள் கேள்விக்குறியாகிவிடும் என்பதனால் விவசாய நிலம் பகுதி அமைந்துள்ள வடக்கு கலங்கரை கிராமத்தை மட்டும் தனி பஞ்சாயத்தாக மாற்றி எங்களுக்கு விவசாய மக்களின் கோரிக்கை ஏற்று அறிவித்திட வேண்டி மாவட்ட ஆட்சியர் மனு அளிக்க வடக்கு கலங்கரை கிராம மக்கள் சார்பாக மனு அளிக்க வந்துள்ளோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.